வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
திருநெல்வேலியில் மாவட்ட நிர்வாகம் மற்றும் தென்னிந்திய நூல் விற்பனையாளர்கள் பதிப்பாளர்கள் சங்கம் சார்பில் புத்தக திருவிழா நடக்கிறது. 11 நாட்கள் நடக்கும் விழாவில் பல லட்சம் புத்தகங்கள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. இதில் புத்தக விற்பனை, மேடை பேச்சு, கவியரங்கம் உள்ளிட்ட நிகழ்ச்சிகள் நடக்கிறது. கண்காட்சியில் திருநெல்வேலி செயின்ட் இக்னேஷியல் கான்வென்ட் 10ஆம் வகுப்பு மாணவி தீக்ஷனா வரைந்துள்ள பூக்களின் ஓவியங்கள் கண்காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ளன. பத்து பாட்டு எனும் சங்க நூல் தொகுப்பில் அடங்கியது குறிஞ்சி பாட்டு. அதில் புலவர் கபிலர் இந்த பாட்டில் 99 பூக்களை பற்றி குறிப்பிட்டுள்ளார். அந்த தொன்மையான 99 பூக்களின் ஓவியங்களை வரைந்துள்ளார் இளம் ஓவிய கலைஞரான தீக்ஷனா. குறிஞ்சி முதல் பாலை வரையிலான ஐந்திணைகளின் பூக்களும் தற்போது இல்லாத பூக்களின் ஓவியங்களும் வரைந்து காட்சிப்படுத்தியுள்ளார்.
நான் இன்னைக்கு பொருணை புத்தக திருவிழால வந்து என்ன மூணாவது சாதனையா பண்ண கபிலரோட குறிஞ்சி பாட்டை வந்து இங்க வந்து டிஸ்பிளே பண்ணியிருக்கேன். நான் வந்து 3 சாதனைகள் பண்ணியிருக்கேன். முதல் சாதனையா செக்கிழுத்த செம்மல் வஉசி அப்படிங்கிறதுனால வஉசியோட படத்தை செக்கு எண்ணெயில வரைஞ்சு ம.தி.தா இந்து கல்லூரியில வந்து நாங்க டிஸ்பிளே பண்ணிருந்தோம். அதே வஉசி பிக்சரை இரண்டாவது சாதனையா மன்னன் மைந்தன் வஉசிங்கிறதுனால வஉசியோட பிக்சரை மணலால கலெக்டர் ஆஃபீஸ் மூவகை மணலால வரைஞ்சு கலெக்டர் ஆஃபீஸ்ல அவரோட பர்த்டே அன்னைக்கு டிஸ்பிளே ஆயிருந்துச்சு. மூணாவது சாதனையா தமிழ் பூக்கள் கபிலர் குறிஞ்சி பாட்டுல பாடின தமிழ் பூக்கள் 99 தாம்பூல தட்டுல வந்து வரைஞ்சு நான் இங்கே டிஸ்பிளே பண்ணியிருக்கேன். இது வந்து லாஸ்ட் இயர் ஏப்ரல் 31 வந்து மாவட்ட அறிவியல் மையத்துல வச்சு நான் ஃபர்ஸ்ட் ஷோ பண்ணேன். இந்த பிக்சர்ஸை நான் எதுக்காக வரைஞ்சேன்னா, கபிலர் வந்து ஆரிய அரசன் பிரகத்தனுக்கு வந்து தமிழோட பெருமையை உணர்த்தணும் அப்படிங்கிறதுக்காக வந்து இதை வரைஞ்சிருந்தாரு, இதை எழுதியிருந்தாரு. நான் வந்து இதை எதுக்காக வரைஞ்சேன்னா, இப்போ உள்ள மக்கள் வந்து இந்த பூக்கள்லாம் இன்னும் இருக்கு, ஆனா தமிழ் பேர்ல இல்ல. மல்லிகை பூ வந்து நள்ளிரு நாரி அப்படின்னு தமிழ் பேர்ல சொல்றாங்க. சோ அந்த பூக்கள் எல்லாரும் தெரிஞ்சுக்கணும், தமிழ் பேர் எல்லாரும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் தமிழர் பண்பாடு படி எல்லாரையும் தாம்பூலம் வச்சு வரவேற்பாங்க. அதனால நம்மளும் தமிழோட மேன்மையை காமிக்கணும் அப்படிங்கிறதுனால தமிழ் பூக்களை வந்து தாம்பூல தட்டுல வந்து வரைஞ்சிருந்தேன். இது வந்து இன்னைக்கு பொருணை புத்தக திருவிழால டிஸ்பிளே பண்ணதுக்கான காரணம் என்னன்னா, ஸ்கூல் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் வருவாங்க.
இதன்படி மணிச்சிகை, குஞ்சிமணி, ஒந்தூள் பெருமூங்கில், கோவெளம் வில்வமரம், சுள்ளி முள் கனகாம்பரம், வடவனம் துளசி என 99 பூக்களின் ஓவியங்கள் இடம்பெற்றுள்ளன. இதனை தமிழறிஞர்கள், பெரியவர்கள், பள்ளி மற்றும் கல்லூரி மாணவ மாணவிகள் என அனைவரும் பாராட்டி வருகின்றனர்.
தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக ஊழியர்களுக்கு புதிய ஊதிய ஒப்பந்தம் செய்வதற்கான பேச்சுவார்த்தை சென்னை குரோம்பேட்டையில் நாளை துவங்கி நாளை மறுநாள் நிறைவு பெறுகிறது. இதில் அனைத்து தொழிற்சங்கங்களின் பிரதிநிதிகள் பங்கேற்கின்றனர். பேச்சுவார்த்தையில் முக்கிய அம்சமாக 25 முதல் 30% ஊதிய உயர்வு கேட்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. ஓய்வூதியர்களுக்கான பணப்பலன்கள், அகவிலைப்படி உயர்வு நிலுவை ஆகியவற்றை உடனே வழங்க வலியுறுத்த உள்ளனர். சேவை நோக்கத்தோடு செயல்படும் அரசு போக்குவரத்து கழகங்களின் நஷ்டத்தை அரசே ஏற்க வேண்டும் என போக்குவரத்து தொழிற்சங்க நிர்வாகிகள் வலியுறுத்தவுள்ளனர். நீலகிரி மாவட்டம் குன்னூர் அருகே உள்ள ஜெகதளா தேர்வுநிலை பேரூராட்சித் தலைவர் திமுகவை சேர்ந்த பங்கஜம், காங்கிரஸை சேர்ந்த துணைத் தலைவர் ஜெய்சங்கர் இவர்களால் திமுக மற்றும் அதிமுக கவுன்சிலர்களின் வார்டுகளில் மேம்பாட்டுப் பணிகள் தொடர்ந்து புறக்கணிக்கப்பட்டதாக கூறி முற்றுகை உட்பட பல போராட்டங்கள் நடைபெற்றன. தலைவர் மற்றும் துணைத் தலைவர் மீது ஊழல் பட்டியல்களை வெளியிட்டு இருவர் மீதும் நம்பிக்கையில்லாத தீர்மானம் நிறைவேற்றி திமுக மற்றும் அதிமுகவின் 9 கவுன்சிலர்கள் கலெக்டருக்கு மனு அனுப்பியும் தீர்வு ஏற்படவில்லை. துணைத் தலைவர் ஜெய்சங்கர் பேரூராட்சி அலுவலகத்தில் பணியாற்றிக் கொண்டிருந்த பரமேஸ்வரி என்ற பணியாளரிடம் தகாத வார்த்தையில் பேசியதாக கூறி இன்று அனைத்து பணியாளர்கள், துப்புரவு பணியாளர்கள் ஸ்ட்ரைக்கில் ஈடுபட்டனர். தொடர்ந்து பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை எனவும் தலைவர் மற்றும் துணைத் தலைவருக்கு எதிராக கண்டன கோஷங்கள் எழுப்பியும் போராட்டம் நடந்தது.
வேலை நிறுத்தம், வேலை நிறுத்தம், மன்னிப்பு கேட்கும் வரை வேலை நிறுத்தம். கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், ஜெகதளா பேரூராட்சி தலைவரை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். ஜெகதளா பேரூராட்சி துணைத் தலைவரை கண்டிக்கிறோம். பேசாதே, பேசாதே, பெண்களை அநாகரிகமாக பேசாதே. வேலை நிறுத்தம், வேலை நிறுத்தம்.
இருந்தாங்க. எல்லாருமே வேலைக்கு வந்திருந்தாங்க. நாங்களும் வேலைக்கு வந்திருந்தோம். நானும் அபியும் இருந்தோம். மற்றவங்க வந்து எல்லா ஃபீல்டுல வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. நான் வந்து ஆபீஸ்ல ஏதாவது வேலை எமர்ஜென்சி வேலை செய்ய சொன்னாங்கனாக்கா அந்த வேலையும் நான் செய்வேன். வெளியவும் வேலை போய் இவங்க சானிட்டரி ஒர்க்கரை வந்து நாங்க கைட் பண்ணிக்குவோம். ஒரு நாளைக்கு 120 போன் கால் அட்டன் பண்றேங்க சார். ஒவ்வொரு இண்டிவிஜுவல் சானிட்டரி ஒர்க்கரையும் நாங்க வந்து கவனிக்கிறோம். வேலை அவங்களுக்கு சொல்றோம், அவங்களை செய்ய வைக்கிறோம். அவங்க போட்டோ போடுறத வந்து நாங்க எடுத்து குரூப்ல போட்டு ஆபீஸ் வரைக்கும் ஏடி வரைக்கும் எல்லாமே நாங்க வந்து எங்களோட வேலையை வந்து நாங்க கரெக்டா தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறோம். இது வரைக்கும் அப்படிதான் பண்ணிட்டு இருக்கிறோங்க சார். ஆபீஸ்ல கொஞ்சம் வேலை இருக்குன்னா என்னைய வந்து கொஞ்சம் என்னையும் கவிதா ரெண்டு பேரையுமே ஆபீஸ்ல ஒர்க் ஏதாவது இருந்தாலும் எங்களை செய்ய சொல்லுவாங்க. நாங்க அந்த வேலையும் தான் இடையில இடையில பாத்துக்குவோம். நேத்து வேலை இருக்கு வான்னு சொல்லியிருந்தாங்கன்னு வந்திருந்தேன். வந்து இங்க உட்காந்து வேலை செஞ்சுட்டு இருந்தேன். என் கூட இந்த பையன் உட்கார்ந்துட்டு இருக்கிறான்.
ஜெய்சங்கர் சார் வந்து எதுக்கு லீவ் நாள் வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்க அப்படின்னு கேட்டாரு. லீவ் நாள்ன்றது ஒரு இது இல்ல, நம்ம எல்லா நாளும் வந்து வேலை தான் செஞ்சுட்டு இருக்கிறோம். எமர்ஜென்சி ஒர்க்கு கொஞ்சம் செய்யுங்கன்னு சொன்னாங்கன்னு சொல்லி செஞ்சுட்டு இருந்தேங்க சார். அப்ப இவர் வந்து இங்க நின்னுட்டு ரொம்ப பயங்கரமா இங்க நின்று சத்தம் போட்டாரு. ஏன்னா இவங்க தான் வந்து வேலை செய்யணும், அபியை தான் பேசினாங்க. அபிதான் வந்து இங்க வேலை செய்யணும் அப்படின்னா வேலையே செய்ய வேண்டாம், ஆபீஸை இழுத்து மூடுங்க, நீங்க எல்லாம் வெளியே வந்துட்டு லீவ் நாள் என்னத்துக்காக இங்க வந்து உட்காந்துட்டு இருக்கிறீங்கன்னு எனக்கு தெரியணும். எல்லாரும் வெளியே வந்து ஆபீஸ் இழுத்து மூடுங்க, எல்லா நேரமும் வந்து போய் வேலை செஞ்சு இது பண்ணிட்டு இருக்கிறதுக்கு இது என்ன லார்ஜ்.
அதேபோல் மற்ற பணியாளர்களும் திமுகவை சேர்ந்த தலைவர் மீதும் பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்தனர். இதனால் பேரூராட்சியில் பரபரப்பு ஏற்பட்டது. காரைக்கால் நிரவி திருப்பட்டினம் தொகுதியில் அடிப்படை வசதிகள் இல்லாததால் பொதுமக்கள் திடீர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். ஹைவேயில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. 50க்கும் மேற்பட்ட போராட்டக் குழுவினர் கைது செய்யப்பட்டனர்.
பல்வேறு பகுதிகளில் சாலைகள் வந்து சரியான முறையில் சீரமைக்கப்படாம மிகவும் பழுதடைஞ்ச நிலையில கிடக்குது. மேலும் சொல்லப்போனால் எந்த ஒரு தாழ்த்தப்பட்ட மக்கள் வசிக்கும் பகுதியிலையும் சமுதாய கூடங்கள் வந்து இடிஞ்சு தலையில விழுகிற மாதிரி ஒரு சூழ்நிலையில இருக்கு. 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டம் வந்து பல பகுதிகளுக்கு வந்து புறக்கணிக்கப்பட்டிருக்கு. சரியான தரமான குடிநீர் வந்து விநியோகம் இல்லை, அறிவிக்கப்படாத மின்வெட்டு, இந்த மாரி மக்களுடைய அடிப்படை தேவைகளை வந்து சரியாக செய்து கொடுக்காத இந்த அரசை கண்டித்து இன்றைய தினம் வந்து மறியல் போராட்டத்தில் ஈடுபடுறோம். மேலும் இந்த விஷயங்களுக்கு வந்து மக்கள் வீதியில் இறங்கி போராடுவதற்கான காரணத்தை ஏற்படுத்திய சட்டமன்ற உறுப்பினரையும் வந்து வன்மையாக கண்டிக்கிறோம்.